அஜ்ஞாத்வாதே மகத்வம் யதிஹ நிகதிதம் விஸ்வநாதக்ஷமேதா. எனக்கு வந்து கேன்சர் டாக்டரால தீர்க்கவே முடியாதுன்னு சொல்லிட்டார். இப்போ நான் என்ன பண்ணலாம்? மகா பெரியவர் என்ன சொன்னாராம், இந்த நாராயணியத்துல 8வது தசகத்துல உள்ள 13வது ஸ்லோகத்தை சொல்லு. அந்த அம்மா அதை மாதிரி சொல்லி 48 நாட்கள்ல கேன்சரே குணமாயிடுது. சோஸ்திரஞ்ச சைதத் சகஸ்ரோத்திரமதிகதரம் த்வத்பிரசாதய பூயாத் த்வேதா நாராயணியம். இந்த ஸ்லோகத்தை தனக்காக மட்டுமே நாராயண பட்டத்திரி பாடலை அப்படிங்கிறது கிருஷ்ணரே சொல்றார். அது கஷ்டமே பட வேண்டாம். இப்போ பாபாவனுடைய ஆரத்தியை கூட நம்ம கோவில்ல மராட்டி ஆரத்தி இங்க வச்சிருக்கோம். மராட்டி மொழியில் அமைந்த ஆரத்தியான்னு முதல்ல எல்லாரும் யோசிச்சாங்க. பல மாதங்களாக தொடர்ந்து வந்து எல்லாரும் பல வருடங்களாக படித்து கொண்டு வந்ததால் இப்போ மராட்டி ஆரத்தியை ரொம்ப ஈஸியா எல்லாரும் படிக்கிறாங்க. ஸ்ருதி சுஷஜனுஷா சுத்யதாவர்ணேன ஸ்பீதம் லீலாவதாரைஹ. திரும்ப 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 ஒரு மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது அது நம்முடைய உள்ளத்தில் சென்று சப்கான்சியஸ் மைண்ட் சொல்லுவோம், அந்தராத்மாவில் சென்று தங்கி விடுகிறது. பிறகு நம்ம சொல்லாட்டா கூட ஒரு ஸ்டேஜுக்கு மேல அதுவே சொல்ல ஆரம்பிச்சிடும் மந்திரம். அதுதான் மந்திரத்தினுடைய மகிமை. இதமிக குருதாம் ஆயுராரோக்கிய சௌக்கியம். இது நாராயணியத்தினுடைய கடைசி ஸ்லோகம். இது இந்த ஸ்லோகத்தை பாடி முடித்தவுடன் தான் அவருக்கு எல்லா ரோகமும் சரியா போனது.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ரூஹி. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஒரு சிறப்பான குரு அப்படின்னே சொல்லலாம். நம்மளை வந்து ஒரு பக்தியிலிருந்து ஒரு ஆன்மீகத்துக்கு நம்மளை கூட்டு போகக்கூடிய குரு. அப்படிப்பட்ட குரு யார் அப்படின்னு பார்த்தா Baba Mami அவர்கள் தான். இன்னைக்கு அவங்க கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்மா,
ஓம் சாய்ராம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இந்த நாராயணிய ஸ்லோகத்துடைய நன்மைகள் என்னம்மா, அதை பத்தி சொல்றீங்களா?
கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஓம் சாய்ராம். நம்முடைய மகா பெரியவர்கிட்ட ஒரு வாட்டி ஒருவர் போயிட்டு எனக்கு வந்து கேன்சர் டாக்டரால தீர்க்கவே முடியாதுன்னு சொல்லிட்டார். இப்போ நான் என்ன பண்ணலாம், எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்கோ. ரெண்டாவது, பெரிய பெரிய மருத்துவம் சிகிச்சையெல்லாம் செய்து கொள்கிறதுக்கு எனக்கு வசதி இல்லை, நீங்கள் தான் என்னை வந்து காப்பாற்றணும்னு சொல்லி போனப்ப மகா பெரியவர் என்ன சொன்னாராம், இந்த நாராயணியத்தில் 8வது தசகத்தில் உள்ள 13வது ஸ்லோகத்தை சொல்லு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 48 நாட்கள், ஒரு நாளைக்கு 48 முறை சொல்லு, சரியா போயிடும்னார். அந்த ஸ்லோகத்தை சொன்னதுனால அந்த அம்மாவுக்கு சரியா போயிட்டான். இதே மாதிரி நிறைய பேருக்கு சொல்லி அந்த 8வது தசகத்தில் உள்ள 13வது ஸ்லோகத்தை சொல்லி நிறைய பேருக்கு சரியா போயிருக்கு. நாராயணிய தசகம் 8வது தசகம் 13வது ஸ்லோகம் மகா பெரியவர் எல்லாருக்கும் எல்லா வியாதிகளை தீர்ப்பதற்கு அருமருந்தாக பரிந்துரைத்த ஸ்லோகம் இது. அஸ்மின் பராத்மன் நதுபாத்ம கல்பே த்வமித்தமுத்தா பித பத்மயோனிஹி அனந்த பூமா மமரோகராசிம் நிருந்தி வாதாலயவாச விஷ்ணு. இந்த ஸ்லோகத்தை ஒரு நாளைக்கு 48 முறை 48 நாட்கள் சொல்லு, உன்னுடைய கேன்சர் குணமாயிரும்னு மகா பெரியவர் சொல்லி அனுப்பியிருக்கார். அந்த அம்மா அதை மாதிரி சொல்லி 48 நாட்கள்ல கேன்சரே குணமாயிடுதான். இது மாதிரி நிறைய அற்புதங்கள். நம்ம தாமோதர பாகவதர் வந்து ஒரு வாட்டி சொல்லும்போது சொல்லுவார், அவருடைய நண்பருக்கு ஏதோ ஒரு ஆப்ரேஷன், அந்த ஆப்ரேஷன் குணமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, குணமாகாம போறதுக்கும் இருக்கு, அவ்வளவு கிரிட்டிக்கலான ஆப்ரேஷன் அப்படின்னு டாக்டரே சொன்னதுக்கப்புறம் அப்ப அவர் சொன்னாராம், ஆஸ்பத்திரி வாசல்ல எத்தனை மணி நேரம் உனக்கு உட்கார்ந்துருக்கணும் அப்படின்னு கேட்டப்ப அவர் வாயாலே சொன்னது ஸ்ரீ தாமோதர பாகவதர், பாகவத சிரோன்மணி அவர். அப்ப அவர் சொன்னாராம், கிட்டத்தட்ட 6 மணி நேரம் இருக்கும், நாராயணியம் பாராயணம் பண்ணே அப்படின்னாராம். அந்த ஆஸ்பத்திரி வாசல்ல உட்காந்து நீங்களும் வரையலான்னு கேட்டப்ப நானும் வரேனாராம். ஆஸ்பத்திரி வாசல்ல உட்கார்ந்து 6 மணி நேரமும் நாராயணியம் பாராயணம் பண்ணி உள்ளேந்து வெளியில வந்து எல்லாம் சரியா போச்சு, அவருக்கு ஒன்றும் இல்லை, சரியா போயிட்டாருனாங்களாம். இதை என்ன பண்ணிருக்கா, கிருஷ்ண பிரேமி அண்ணா கிட்ட சொல்றதுக்காக நான் சொல்லலை, போயிருக்காங்க அவரை பார்க்கறதுக்கு. அவர் என்ன பண்ணாராம், இவரை பார்த்துட்டு கண்ணு கலங்கி சொன்னாராம், இவர்கிட்ட நாராயணியம் பாராயணம் பண்றதுக்கு அப்படி ஒரு மகத்துவம் இருக்கு அப்படின்னு சொன்னாராம். அப்ப சொல்லும் பொழுதே இவருக்கு புரிஞ்சு போச்சாம் இவர் எதை பத்தி சொல்ல வரார் அப்படின்னு. இது மாதிரி நிறைய அற்புதங்கள் இந்த நாராயணியம் இந்த அப்படிங்கிற ஒரு ஸ்லோகம் 100 தசகம் சொல்லுவாங்க. தசகம் அப்படின்னாலே ஒன்று ஒன்று ஒரு 10 10 பிரிச்சு 1036 ஸ்லோகம் மொத்தம். முதல்ல ஸ்டார்ட் பண்ணி கடைசியில முடியும் பொழுது எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி முடிக்கக்கூடிய அந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை தனக்காக மட்டுமே நாராயண பட்டத்திரி பாடலை அப்படிங்கிறது கிருஷ்ணரே சொல்றார். எல்லாருக்காகவும் எப்ப பல நூற்றாண்டுகளை கடந்த பின்னரும் இப்பொழுதும் இந்த நாராயணிய ஸ்லோகத்துக்கு இருக்கக்கூடிய மகத்துவம் வேற எதுக்கும் இல்லை. அதை பாடுறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் எல்லா விதமான வியாதிகளும் தீர்ந்து விடுகிறது. இதை கேட்கும் பொழுதே காதுல ஒரு வைப்ரேஷன் வரும், ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அதிர்வலைகள். அந்த அதிர்வலைகள் அந்த இடத்துல உள்ள அத்தனை பேருக்குள்ள அந்த வியாதிகளையும் போக்கக்கூடிய ஒரு நல்ல அதிர்வலைகளை உண்டாக்குகிறதாம் நாராயணி.
இப்போ நாராயணம் ஸ்லோகத்தோடைய அற்புதங்கள் சொன்னீங்க இல்லையம்மா. இப்போ இந்த நாராயணம் ஸ்லோகம் பாடுறதுக்கு எல்லாராலையும் பாடிட முடியுமா, இல்ல குறிப்பிட்ட ஒரு சிலரால தான் பாட முடியுமா? அதுக்கான நேரம் காலம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, ஒரு எந்த ஸ்லோகமுமே குறிப்பிட்ட ஒரு சிலருக்காகன்னு கடவுள் கொடுக்கல. காற்றும் மழையும் சூரியனும் சந்திரமும் நிலமும் எல்லாருக்கும் பொது, நதி எல்லாருக்கும் பொது. அதனால எதுவுமே குறிப்பிட்ட ஒரு சிலருக்குன்னு எதுவுமே வகுக்கப்படலை.
ஆனால் அந்த மொழி, அந்த பாஷை தெரிந்தவர்கள் உச்சரிப்பில் எந்த விதமான தவறும் இல்லாமல் படிக்க முடியும். இப்போ சமஸ்கிருதம் வந்து சப்தத்தால் அறியப்படுது, தமிழ் அர்த்தத்தால் பொருள் உணரப்படுது. அந்த சமஸ்கிருதத்தை அந்த ஒரு சப்தத்தோடு அந்த குறிப்பிட்ட அந்த இதுவோடு நம்ம வந்து அதை உச்சரிக்கணும். அந்த உச்சரிப்பு நமக்கு தெரியாமல் போனால் அது கற்றுக்கொள்வதில் தவறில்லை. கற்றுக்கொள்ள முடியாவிட்டால் கூட சிரவணம் சொல்லும் போது காதால கேட்கும் பொழுதே அதற்கு அந்த பலன்கள் நமக்கு கிடைக்குது. பொதுவாக நாராயணியம் ஸ்லோகம் வந்து 6 மணி நேரத்துக்கு மேலே ஆகும்னு சொல்லுவாங்க. ஏன்னா 100 தசகங்கள் சொல்லுவாங்க, 1036 ஸ்லோகம்னு பிரிச்சிருக்காங்க. அதை பிரிக்கிறது ஒரு ஒரு ஸ்லோகம் சொல்லி ஒரு ஒரு இப்போ ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கும் ஒரு ஒரு நைவேத்தியம் வேற இருக்கு. இதுல ராமாவதாரம் இருக்கு, சந்தான கோபாலமூர்த்தி பத்தி இருக்கு, பாண்டுரங்கன் இது ருக்மணி இதை பத்தி இருக்கு, மகத்துவம் இருக்கு, எல்லாத்தையும் பத்தி ஒன்று ஒன்று சொல்லியிருக்கு. குருவாயூர்புர கிருஷ்ணர் அந்த பெருமாளுடைய 10 அவதாரங்களுடைய மகிமையும் அப்படி வந்து சொல்லியிருக்கு. அது எவ்வளவு பெரிய விஷயம். அது அதை படிக்கிறதுக்கே இவ்வளவு கஷ்டப்படுறோமே. இப்ப இத்தனை நூற்றாண்டுகளை கடந்து அவர் உட்கார்ந்து அந்த ரோகத்தோட அந்த வியாதியோட உட்கார்ந்து அவர் பாடியிருக்காரு. அப்ப இது எவ்வளவு பெரிய ஞானம் இருந்தா அந்த ஒரு பாக்கியம் அவருக்கு கிருஷ்ணர் கொடுத்திருப்பாருங்கிறத யோசிச்சு பார்க்கணும். ஆக இந்த நாராயணியம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட சிலருக்காகன்னு கிடையாது, எல்லாருமே அதை பண்ணலாம். ஆனால் அது சப்தம், அந்த சமஸ்கிருதம் பாஷை தெரிந்து அறிந்து அதை படித்து அதற்கு பிறகு அது வந்து அதை பொருள் புரிந்து அதை வந்து நம்ம படிக்கும் பொழுது ஸ்ரத்தையோடு நம்ம படிக்கும் பொழுது கற்றுக்கலாம். இப்போ நிறைய நம்ம ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டிலேயே ஏராளமான ஒரு குழுவினர் வந்து நாராயணியத்தை ஆன்லைனில், நேரம் மட்டும் கிடையாது, ஏன்னா எல்லாராலையும் இப்போ இந்த கோவிட் கொரோனா வந்ததுக்கப்புறம் நேரடியாக போய் வகுப்புகளை அட்டன் பண்ண முடியல.
படிக்கும்
ஆன்லைன் மூலமாகவும் இலவசமாகவும் நாராயணியம் பயிற்சி அளிக்கப்படுகிறது. எல்லாரும் அதில் சேர்ந்து பயன்பெறலாம். இதே மாதிரி இப்போ ராமகிருஷ்ண பத்மநாப ஐயர், அந்த நர்மதா பத்மநாபன் அவங்க குரூப் வந்து கிட்டத்தட்ட 1000க்கு மேலே நாராயணம் பாராயணம் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க வந்து நம்ம சாய் தர்பாரில் சனிக்கிழமை வந்து நாராயணியம் பாராயணம் பண்ண போகிறாங்க. இது மாதிரி நிறைய குழுக்கள் நாராயணியத்தை முறையாக பாராயணம் செய்வதற்கு கற்றுக் கொடுப்பதற்கென்றே நிறைய குழுவினர் நிறைய பேர் வந்து இருக்காங்க. அவங்கெல்லாம் நிறைய ஒரு பெரிய சர்வீஸ் பண்ணுறாங்க. இது அப்படி கற்றுக் கொடுக்கும் பொழுது திரும்ப திரும்ப எந்த ஒரு விஷயத்தையும், எந்த ஒரு ஒரு இது ஸ்லோகத்தையும் எந்த பாடலையும் திரும்ப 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 நாம் உச்சரிக்கும் பொழுது தன்னால் அது வந்துடும். அது கஷ்டமே பட வேண்டாம். இப்போ பாபாவுடைய ஆரத்தி கூட நம்ம கோவிலில் மராட்டி ஆரத்தி இங்கே வச்சுருக்கோம். மராட்டி மொழியில் அமைந்த ஆரத்தியான்னு முதல்ல எல்லாரும் யோசிச்சாங்க. பாபா கையால் தொட்டு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆரத்தி அப்படின்னு எல்லாரும் முதல்ல கொஞ்சம் பட ஆரம்பிச்சாங்க. இப்போ எல்லாருமே ரொம்ப வந்து இலகுவா, ஏன்னா பல மாதங்களாக தொடர்ந்து வந்து எல்லாரும் பல வருடங்களாக படித்து கொண்டு வந்ததால் இப்போ மராட்டி ஆரத்தியை ரொம்ப ஈஸியாக எல்லாரும் படிக்கிறாங்க. பொருள் புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். என்ன அந்தந்த ஒரு மொழிக்குன்னு ஒரு தனியான ஒரு சிறப்பு இருக்குது. தமிழ் மொழி எல்லாவற்றையும் விட தொன்மையான மொழி. இந்த மொழிக்கு உண்டான சிறப்பு வேறு எந்த மொழிக்கும் கிடையாது. அதே நேரத்தில் ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது. அந்தந்த சிறப்பை நம்ம மதிக்க கற்றுக்கொள்ளணும், அவ்வளோதான். ஆக நாராயணியத்தை பாராயணம் செய்வதற்கு முறையாக அந்த பாஷை, அந்த நாலேஜ் வேணும். அதே நேரத்தில் முறையான பயிற்சி வேணும். இந்த பயிற்சியை கொடுப்பதற்கு நிறைய குழுக்கள் நிறைய உதவி செய்கிறாங்க. இப்போ அவர்கள்ட்ட ஏதாவது ஒரு கிளாஸில் ஆன்மீகத்து அந்த ஆன்லைனில் சேர்ந்து கூட நம்ம வந்து கற்றுக்கலாம். நிறைய ஆன்மீக மாதிரி குழுவினர்கள் இருக்காங்க. அவர்கள் எல்லோருக்கும் இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு சேனல் மூலமாக என்னுடைய மனமார்ந்த ஒரு நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் நான் போற்றி வணங்கி அவர்களுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கின்றேன். ஏன்னா இவ்வளவு பெரிய ஸ்லோகத்தை வந்து கற்றுக் கொடுக்கணுன்ற ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ணுறதே பெரிய விஷயம். அது நிறைய பேர் இப்போ தமிழ்நாட்டில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த மாதிரி கிளாஸில் சேர்ந்து படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க கிளாஸில் ஆன்லைனில் சேர்ந்து படிக்கலாம். பொருள் புரிந்து ஒவ்வொருவரும் நிதானமாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய மிக நல்ல ஒரு வாத்தியார்கள், நல்ல ஒரு டீச்சர்ஸ் இருக்காங்க. அப்படி வந்து முறையாக வந்து நம்ம டைம் இருக்கும் பொழுது எவ்வளவோ டைம் வேஸ்ட் பண்ணுறோம் இல்லையா? டிவி பார்க்குறோம், அரட்டை அடிக்கிறோம், கதை பேசுகிறோம், எவ்வளவோ டைம் வேஸ்ட் பண்ணுறோம். ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம்னு வச்சா கூட தாராளமாக நம்ம வந்து திருப்பி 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 உச்சரிக்கும் போது கற்றுக்கலாம். சொல்ல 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 சொல்லுவோம் இல்லையா? சொல்ல சொல்ல இனிக்குதாடான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுதுதான் அதனுடைய அந்த அருமை வந்து நமக்கு தெரியும். சாண்டிங்கிறது அதுதான். சாண்டிங்கிறது வந்து வேற என்ன அப்படின்னா, திரும்ப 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 ஒரு மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது அது நம்முடைய உள்ளத்தில் சென்று சப்கான்ஷியஸ் மைண்ட் சொல்லுவோம், அந்தராத்மாவில் சென்று தங்கி விடுகிறது. பிறகு நம்ம சொல்லாட்டா கூட ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதுவே சொல்ல ஆரம்பிச்சிடும் மந்திரம். அதுதான் மந்திரத்தினுடைய மகிமை. அதே மாதிரி இது மாபெரும் எல்லா பிணிகளையும் தீர்க்கக்கூடிய அருமருந்து, மாபெரும் மந்திரம் இது. நாராயணியம்ங்கிறது ஒரு பெரிய அருமருந்து தான் சொல்லுவேன் நான். அந்த மருந்தை எல்லாரும் கற்றுக்கொள்ளலாம். எல்லோருக்கும் அதற்குண்டான வசதிகளை இங்கே எல்லோரும் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடையது. ஓம் சாய்ராம். கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஸ்ரீ நாராயண பட்டத்ரி கேரளாவில் உள்ள மேல்பதூருங்கிற ஒரு குருவாயூர் பக்கத்தில் அருகில் உள்ள சிறிய ஒரு கிராமத்தில் பிறந்து கிட்டத்தட்ட 14-15 வயதுக்குள்ளாக சகல கலைகளையும் கற்றுக்கொண்டு எல்லா விதமான இதிலும் சிறந்தால் கூட தன்னுடைய குரு பக்தியால் குருவிடம் உள்ள வியாதியை தான் வாங்கி கொண்டு 100 தசகம் என்று சொல்லக்கூடிய 1036 ஸ்லோகங்களை, பாகவதத்தினுடைய கண்டென்ஸ்டு எசன்ஸ் என்று சொல்லக்கூடிய 18,000 ஸ்லோகங்களை அழகான கவிதை வடிவில் வடிவமைத்து 1036 ஸ்லோகங்களாக தன்னுடைய வியாதியையும் மட்டும் போக்கிக் கொள்ளாமல் சகல இந்த உலகத்தில் உள்ள சகல ஜீவராசிகளுடைய ரோக நிவாரணத்திற்காகவும் இந்த ஸ்லோகத்தை நமக்காக 14, 15ஆம் நூற்றாண்டில் அருளி செய்தார். அவருடைய ஸ்ரீ நாராயண பட்டத்திரி அவர்களுடைய அந்த பாதங்களுக்கு என்னுடைய ஆத்ம நமஸ்காரத்தை சமர்ப்பித்து இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுடைய அந்த ஸ்ரீமன் நாராயணியத்தை எல்லோரும் பாராயணம் செய்து காதால் கேட்டு பயனடைய வேண்டும் என்று சொல்லி இந்த ஒரு நிகழ்ச்சியில் இந்த விஷயத்தை பகிர்ந்து கொண்டதற்காக என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அஜ்ஞாத்வாதே மகத்வம் யதிஹ நிகதிதம் விஸ்வநாதக்ஷமேதா சோஸ்திரஞ்ச சைதத் சகஸ்ரோத்திரமதிகதரம் த்வத்பிரசாதய பூயாத் த்வேதா நாராயணீயம் ஸ்ருதிசுஷஜனுஷா சுத்யதாவர்ணேன ஸ்பீதம் லீலாவதாரைஹ இதமிக குருதாம் ஆயுராரோக்கிய சௌக்கியம். இது நாராயணியத்தினுடைய கடைசி ஸ்லோகம். இது இந்த ஸ்லோகத்தை பாடி முடித்தவுடன் தான் அவருக்கு எல்லா ரோகமும் சரியா போனது.
இந்த ஸ்லோகம் பத்தி ரொம்ப ஒரு அருமையா அழகா தெளிவா எங்களுக்கு வந்து விளக்கி சொன்னீங்க. இப்போ வரைக்கும் நமக்கு வந்து இந்த நாராயணி ஸ்லோகம் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இதோடைய சிறப்பு என்ன, இதோட மகிமை என்ன, இது எப்படி வந்தது, யாரால வந்தது அப்படின்ற ஒரு கதையும் சரி, அதோடைய நன்மைகளையும் சரி ரொம்ப அழகா விளக்கி நம்மளுடைய Baba Mami அவர்கள் சொன்னாங்க. இவ்வளோ நேரம் எங்களுக்கான உங்களுடைய சிறப்பான நேரத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேம்.